ஹாய் மக்களே, welcome to our Jeeva Sivan family. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போலாம் கார்ட்டூன் வீடியோ வந்து நான் சரியாக, அதாவது மார்னிங்கே போட மாட்டேங்கிறேன். ரொம்ப ஆஃப்டர்நூன் இல்லை ஈவினிங் இந்த மாதிரி லேட்டாக போடுறேன். எல்லாருமே வந்து ஏன் இப்படி லேட்டாக போடுறீங்க அப்படின்னு சொல்லி கோவப்படுறீங்க. சீக்கிரமாக போட வேண்டியதானே, வர வர ரொம்ப லேட்டாக போடுறீங்க அப்படின்றீங்க. அதுக்கான ரீசன் என்னென்னா, என்னால் நைட் ரொம்ப முழிச்சிருந்து வீடியோ பண்ண முடியல. முன்னாடி மாதிரிலாம் என்னால் முழிச்சிருக்க முடியல. ஏன்னா 2 வீடியோ போடணும் அப்படின்றதுக்காக நீங்கள் எல்லாம் கம்பல்சரி 2 வீடியோ போடணும்னு எல்லாம் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால சரி ஓகே அப்படின்ட்டு நானும் முழிச்சிருந்து ஒரு வீடியோ நைட் பண்ணுவேன், ஒரு வீடியோ பகலில் பண்ணுவேன். ஆனால் நைட்டு முழிச்சிருந்து எனக்கு இப்போ வந்து கண்டினியூவாக பண்ண முடியல. ஒரு மாதிரி தூக்கம் வந்துடுது. அப்படியே இல்லை தூக்கம் வராமல் இருந்துச்சு அப்படின்னாலும் எனக்கு வீடியோ பண்ண வந்து மைண்ட் செட்டே வர மாட்டேங்குது, தூக்கமும் வர மாட்டேங்குது. இதனால எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, ரொம்ப ப்ரெஷராக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. உடம்பளவுலையும் நமக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் வர்ற மாதிரி எனக்கு தோணுது. நைட் ரொம்ப முழிச்சிருந்து நான் வீடியோ பண்ணுறதுனாலே என்னமோ தெரில, எனக்கு ஹெல்த் இஷ்யூ வர மாதிரி ரொம்ப நான் ஃபீல் பண்ணுறேன். அதனால் சரி ஓகே மார்னிங்கே நம்ம இனிமேல் வீடியோ பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் இப்போ ஒரு 2 வாரமாக தொடர்ந்து, ஒரு வாரமாக தொடர்ந்து நான் வந்து காலையில் தான் ரொம்ப வீடியோ பண்ணவே ஆரம்பிக்கிறேன். அதனாலே என்னமோ எனக்கு ரொம்ப வீடியோ லேட் ஆகுது. அதனால் ரெண்டாவது வீடியோ போட இன்னுமே டைம் எடுக்குது. அதனால் எனக்கு ரெண்டாவது வீடியோ அவ்வளோ வியூஸே போகாது. அதனால் ரொம்ப லேட்டாக போட்டேன்னா, கொஞ்சம் முன்னாடி போட்டிங்கன்னா எல்லாம் பார்ப்பாங்க. லேட்டாக போட்டால் நம்ம வீடியோ போடலைன்னு நினச்சி பாதி பேர் பார்க்க மாட்டாங்க. ஸோ அதனாலே எனக்கு மறுபடியும் 2 வீடியோ போடணுமா அப்படின்ற மாதிரி யோசனையாகவும் ஆயிடுது. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு போட்டும் பிரயோஜனம் இல்லாத மாதிரி ஆயிடுதா. அதனாலவே 2 வீடியோ போடணுமா ஒரு வீடியோ போடணுமான்னு எனக்கே கொஞ்சம் குழப்பமா இருக்குது. அதுக்கப்புறம் என்னென்னா, இப்போ பாப்பா வேறு வளர்ந்துட்டே வரா. சின்ன பிள்ளையா இருக்கும்போது கொஞ்சம் பொம்மை படத்தை காட்டி ஏமாற்றி அவளை டைவெர்ட் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ பண்ண உட்காரலாம். ஆனால் இப்போ பிள்ளை வளர்ந்துட்டே இருக்கிறதுனால அவள் கூட நம்ம பேசணும், அவள் கூட நம்ம விளாடணும் அப்படிலாம் ரொம்ப எதிர்பார்க்குறா. அதனால் நமக்கு அவளையும் அவாய்ட் பண்ண முடியல. எனக்கு வேலையும் இருக்குது, அவளையும் பார்க்கணும், வீட்டு வேலையும் இருக்குது, இப்படி நிறைய இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப மைண்ட் அளவில் ரொம்ப ப்ரெஷர் ஆகுது. ஒருவேளை கல்யாணமாக இருந்து தான் நமக்கு இந்த மாதிரி வேலைகள் இருக்காது. நமக்கு அம்மா சமைச்சு தந்துடுவாங்க, நம்ம பாட்டுக்கு சாப்பிட்டோமா வேலையை பார்த்தோமான்னு இருக்கோம். ஆனால் நமக்கு இப்போ அப்படி இல்லை. குழந்த ஒன்று இருக்குது, நம்மளை நம்பி வீட்டுக்காரங்க இருக்காங்க. ஸோ நமக்கு வேலை இருக்குது, சமைக்கணும், வீட்டு வேலையும் பார்க்கணும், பாப்பாவையும் பார்த்துக்கணும், இதுக்கிடையில் வீடியோவும் பண்ணணும். அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படியே நான் வீடியோ போடாமல் விலாகில் நான் ரீசன் சொன்னேன் அப்படின்னா உடனே என்ன சொல்கிறாங்க, நீங்கள் விலாகில் வந்து இங்கே வந்து பேசுகிறீங்க, இங்கே வந்து சொல்கிறீங்க, இந்த நேரத்துக்கு நீங்கள் வீடியோ பண்ணலாம்ல அப்படின்றீங்க. எனக்கு இந்த வீடியோ பண்ணுறதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இதை நான் ஒரு கேமரா ஒதுக்கி வச்சேன்னா நான் பாட்டுக்கு பேசினேன்னா பேசி முடிச்சுட்டு உங்கள்கிட்ட அப்படியே போட்டு விட்டுட்டேன்னா எனக்கு வேலை முடிஞ்சுது. இது ஒரு 5 நிமிஷம் வீடியோனா அந்த 5 நிமிஷத்துக்கான ஒரு 10 நிமிஷம் கூட எடுத்துப்பேன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான் வேலை எனக்கு, நான் சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன் எனக்கு அந்த மாதிரி. ஆனால் கார்ட்டூன் வீடியோ அப்படி கிடையாது. அதில் நம்ம லொக்கேஷன் எடுக்கணும், அப்புறம் அந்த பொம்மையை ஒரு இடத்துல நிற்க வைக்கணும், உட்கார வைக்கணும், அதுக்கு கதை யோசிக்கணும், அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது.
நிறைய அதில் நம்ம நிறைய விஷயம் பண்ண வேண்டியிருக்கு. அதை பண்ண வந்து ரொம்ப நேரம் ஆகும். எப்படியும் எனக்கெலாம் பண்ணுறதுக்கு 3 மணி நேரம் 4 மணி நேரம் மேலேயே ஆகும். நான் அப்படி பாதி நாள் ஆயிரும். ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு பாதி நாள் ஆகும். அடுத்த வீடியோ பண்ணால் இன்னொரு பாதி நாள். அதிலே உட்கார்ந்தேன்னா ஃபுல்லாக ஒரு 6 மணி வரைக்கும் நான் அங்கே தான் இருப்பேன். அதுக்கப்புறமா தான் நான் பிள்ளைய கூப்பிட்டு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு வெளியே கூப்பிட்டுட்டு அப்படியே, ஏன்னா உள்ளே அடைச்சி போட்டு வச்சு பிள்ளைக்கு ரொம்ப அதுவே கஷ்டமாக இருக்கும்னு கொஞ்சம் நேரம் பாப்பாவை ரிலாக்ஸ்க்காக வெளியே கூப்பிட்டு போவேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் அப்போ கூட அன்னைக்கு ஒரு நாள் வீடியோ போடலை. இப்போ ஒரு 2 நாள் முன்னாடி வீட்டில் அப்படி ஒரு பைப் ப்ராப்ளம், அதனால் சரி பண்ணிகிட்டு இருக்காங்க, அதனால தான் வீடியோ போட முடியல அப்படின்னு சொல்லி நான் விலாக் சேனலில் போட்டிருக்கேன். ஆனால் யார் அதுக்கு வீடியோ போடாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு சாக்கு அப்படி இப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறாங்க. நம்ம ரீசன், உண்மையான ரீசன் இதுதான் சொல்லி சொன்னால் கூட அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசே வர மாட்டேங்குது. நான் எதுக்கு பொய்யான ரீசனை நாங்கள் வந்து சொல்லணும் சொல்லுங்கள்? உங்ககிட்ட என்னோட மனசில் இருக்கதை சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விலாக் சேனலில் வந்து இதை நான் சரி தேடுவாங்களே நம்மளை, ஏன் போடலை எதுக்கு போடலைன்னு, சரி ஒரு வார்த்தை நம்ம சொல்லிடலாமே, இப்படி ஒரு சேனல் தான் இருக்குல்ல, நமக்கு விலாக் வியூஸ் போகலைனாலும் நம்மளை நம்பி கார்ட்டூனில் பார்க்குறவங்க இங்கே வந்து பார்ப்பாங்க, என்ன என்ன விஷயம் எதனால் போடலைன்னு. ஸோ இதில் நம்மகிட்ட அவங்ககிட்ட சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இதில் வந்து சொல்கிறது. இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இல்லை நான் இதில் போடுற வீடியோவை கவனிக்காமல் அவங்க பாட்டுக்கு எதனா ஒன்று சொல்லுவாங்க, இல்லை வந்து பார்த்துட்டும் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. சரி ஓகே, சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. பட் என்னைய நம்புறவங்க, என்ன கொஞ்சம் பேர் நம்புகிற வியூவர்ஸ் இருப்பீங்க, சப்ஸ்கிரைபர்ஸ், அவங்களுக்காக தான் நான் இந்த விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் வீடியோ வந்து நான் போடுவேன், 2 வீடியோ போட ட்ரை பண்ணுறேன் முடிஞ்ச அளவுக்கு. அப்படியே 2 வீடியோ வரல அப்படின்னா புரிஞ்சுக்கோங்க, ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருக்கும், அதனால தான் அவங்க போடலை அப்படின்னு. ஏன்னா இப்போ ரொம்ப எனக்கு வந்து நைட்டு முழிச்சு பண்ணவே முடியல. நான் இப்போ தொடர்ந்து பகலில் தான் பண்ணுறேன். ஸோ அதனால தான் வீடியோ லேட்டாக வருது. லேட்டாக வந்தாலும் ஒரு சில பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. தொடர்ந்து இந்த மாதிரி நான் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன் மக்களே. முடிஞ்ச அளவுக்கு நான் 2 வீடியோ போட எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தூரம் ட்ரை பண்ணுறேன். போட முடியல அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க, சாரி மக்களே. இதுதான் உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு நினச்சது, சொல்லிட்டேன். ஓகே, thank you மக்களே, பாய்.
Thanks for வாட்சிங்.